சென்னையில் கோடை காலத்தில் வரலாறு காணாத அளவுக்கு அனல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கோடை காலத்தில் விற்கப்படும் தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, இளநீர் வகைகள் விலை முன்பை விட பல மடங்கு உயர்ந்துள்ளன. இந்த நிலையில் சென்னை ராயபுரம் லோட்டஸ் ராமசாமி தெரு சந்திப்பு, கல்மண்டபம் மார்க்கெட், பாண்டியன் தியேட்டர் பேருந்து நிறுத்தம் ஆகிய இடங்களில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ ஆகியோர் திறந்து வைத்து மக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, இளநீர் மற்றும் ரோஸ் மில்க், எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை இலவசமாக வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பகுதி செயலாளர்கள் ஏ.டி. அரசு, வி.எம். மகேஷ் ஆகியோர் செய்திருந்தனர். ராயபுரம் லோட்டஸ் ராமசாமி தெருவில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையின் மாவட்ட செயலாளர் பி.எம். சுரேஷ், ஆர்.பி. ராஜேஷ் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாவட்ட அதிமுக அவைத்தலைவர் போஸ், வட்ட செயலாளர்கள் வாசு, பி. விஜயகுமார், உதயன், ரூப் சந்தர், இ. சேகர் உள்ளிட்டவர்கள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டனர்.